Welcome to My Dream Home Construction. இனி நாம் பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அட்டகாசமான ஸ்டைலில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான two B H K east facing வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடோட லேண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான ஈஸ்ட் ஃபேஸிங் டூ பிஹெச்கே தான் பார்த்துருக்கோம். இந்த வீட்டுக்கு வெளில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கார்டன் ஏரியா வைக்கிற மாதிரி நம்ம பிளேஸ் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். நம்ம ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் சைடு இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு நீங்கள் நாளைக்கே கூடிய தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. veppampattu நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். அதனால் veppampattu ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தனி நாளாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து மனசுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்ததுன்னா கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரலாம். veppampattu வந்து இது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம சென்னையிலே வேறு அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. நம்ம பிறந்து வந்த பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜி அவென்யூ, கிருஷ்ணாபுரம் சேவப்பட்டு ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு பத்து வீடு வந்து லோ பட்ஜெட்டில் போயிட்டுருக்கு. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ veppampattu பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ அந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு டூ பெட்ரூம் வேணும்னா ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிடைக்கும். இதுவே எங்களுக்கு அந்த தேர்ட்டி த்ரீ பட்ஜெட்டில் எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சேவப்பட்டு ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இருக்க ஒரு அழகான ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு வந்து ஆல்மோஸ்ட் ஒர்க்கு முடிஞ்சு டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ஸ்டேஜில் வந்து இப்போ இருக்குது. சப்போஸ் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பிடிச்சிருந்ததுன்னா டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ஒர்க் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். அதில் ஒரு வீடு முடிஞ்சிச்சு. இப்போ மூணு வீடு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு பெரிய வீடு அதே லொக்கேஷனில் வேணும்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் சவுத் ஃபேஸிங் வீடு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அதோட பட்ஜெட் த ஃபார்ட்டி த்ரீ பட்ஜெட் வரும். சிங்கிள் பெட்ரூம் அதே லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks.